2021 நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க. இந்த 4 வருஷமா அறிவிக்காம இப்போ எலெக்ஷனுக்கு ஒரு 8 மாசம் தான் இருக்கு. இப்போ அறிவிக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? தூய்மை பணியாளர்களை கீழ்த்தரமாக காவல்துறையை வைத்து தடியடி நடத்தி கைது செய்த ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான் இந்த திமுகவினுடைய ஆட்சி. திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டனங்கள் மக்கள் எழுப்ப ஆரம்பித்த பிறகு அதை மடைமாற்றம் செய்வதற்காக நம்ம பொம்மை முதல்வர் என்று எல்லோராலும் சொல்லப்படுகின்ற, இல்லை அவர் அப்படிதான் இருக்கிறாருங்க.
இப்போ பொம்மை முதல்வர் சொல்றாங்க.
கூலிக்காக போராடி கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களை பார்ப்பதற்கு நேரம் கிடையாது. நீங்க கூலி படத்தை போய் பார்க்குறீங்க அப்படின்னா இப்ப நீங்க யாருக்கான முதலமைச்சர்? நீங்க எதற்கு உங்களை முதலமைச்சராக உட்கார வச்சிருக்கிறாங்க? எதற்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க? பொம்மை முதல்வர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய நடவடிக்கை அப்படிதான் இருக்கு. தனியாருக்கு மாத்துங்கன்னு அந்த மக்கள் கேட்டாங்களா? கேட்கலையா. அப்ப ஏன் நீங்க தனியாருக்கு ஏன் மாத்துறீங்க? தமிழ்நாட்டை உங்களிடமிருந்து மீட்க வேண்டியது இருக்கு, சென்னையை திமுகவிடமிருந்து மீட்க வேண்டியிருக்கு. இந்த மக்களை வந்து அவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க, நீங்க அவ்வளவு நசுக்கிருக்கிறீங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சந்தித்திருக்கார். நேற்று ஒரு 8 திட்டங்களை வந்து தூய்மை பணியாளர்களுக்காக அறிவித்தார். அந்த திட்டத்திற்காக அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக தூய்மை பணியாளர் சென்றிருக்கிறார். அதற்கு முன்றைய நாள் இரவில் அனைத்து தூய்மை பணியாளர் ரிப்பன் மாளிகையில் போராட்டம் பண்ண தூய்மை பணியாளர்களை அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணார்கள். இன்று தூய்மை பணியாளர்கள் வந்து சந்திச்சிருக்கார்கள். இதை எப்படி பார்க்கலாம்?
இது எப்படி பார்க்குறோம் அப்படின்னா சிரிப்பாக இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு விளம்பர மாடல் என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அவங்க பல நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, ஏன் போன வருஷம் அறிவிக்கல? ஏன் அதுக்கு முந்தின வருஷம் அறிவிக்கல? 2021 நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க. இந்த 4 வருஷமா அறிவிக்காம இப்போ எலெக்ஷனுக்கு ஒரு 8 மாசம் தான் இருக்கு. இப்போ அறிவிக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது? புரியுதுங்களா? தேர்தலுக்காக அறிவிக்கிறாங்க. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் என்பது தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு கவனத்தை பெற்றது. அந்த தூய்மை பணியாளர்களை கீழ்த்தரமாக காவல்துறையை வைத்து தடியடி நடத்தி கைது செய்த ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான் இந்த திமுகவினுடைய ஆட்சி. திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டனங்கள் மக்கள் எழுப்ப ஆரம்பித்த பிறகு அதை மடைமாற்றம் செய்வதற்காக நம்ம பொம்மை முதல்வர் என்று எல்லோராலும் சொல்லப்படுகின்ற, இல்லை அவர் அப்படிதான் இருக்கிறாருங்க.
இப்போ பொம்மை முதல்வர் சொல்றாங்க.
நான் எதுக்கு அப்படி சொல்றேன் அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களாக தலைநகர் சென்னையில ரிப்பன் பில்டிங் வெளியில போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களுடைய கூலியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாரு? கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கூலிக்காக போராடி கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களை பார்ப்பதற்கு நேரம் கிடையாது. நீங்க கூலி படத்தை போய் பாக்குறீங்க அப்படின்னா இப்ப நீங்க யாருக்கான முதலமைச்சர்? நீங்க படம் பாருங்க, பார்க்க வேணாம்னு சொல்லல. பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போய் பாருங்க. எதற்கு உங்களை முதலமைச்சராக உட்கார வச்சிருக்கிறாங்க? எதற்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க? மக்களுக்கு நீங்க நல்லாட்சியை கொடுப்பீங்க, மக்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு ஆட்சியை கொடுப்பீங்க. நீங்க வந்து வாக்குறுதியா சொல்லியிருக்கிறீங்க. தூய்மை பணியாளர்களுடைய பணியை வந்து நான் நிரந்தரம் செய்கிறேன் என்று 2021 நீங்க அறிக்கையை வெளியிட்டிருக்கீங்களே, அதை நம்பி தானே அங்க 2000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா? திமுக தானே ஓட்டு போட்டாங்க. அப்ப சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றணுமா கூடாதா? அப்ப சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அங்க போராடி கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களை ஒரு மரியாதை நிமித்தமாக கூட சந்திக்காமல் அங்க என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இருந்தா அவர் என்ன சொல்றது? ஒரு விஷயம் நடக்குதுங்க, அந்த விஷயம் நடப்பதே தெரியாமல் யார் இருப்பா? ஒரு பொம்மை தான் இருக்கும். அதனாலதான் வந்து சமூக வலைதளத்துல நீங்க பாருங்க, பொம்மை முதல்வர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய நடவடிக்கையும் அப்படிதான் இருக்கு. அப்போ மிகப்பெரிய அளவுல அடாவடித்தனத்தோடு அமைதியான முறையில் போராடிய தூய்மை பணியாளர்களை கைது செய்தது இந்த காட்டாட்சி மன்னராட்சி அணுகுமுறை கொண்ட அந்த திமுக அரசாங்கம். மக்கள் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. இதை மடைமாற்றம் செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு 5-6 திட்டங்களை வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்துறாங்க. இது வந்து விளம்பரம் தானே தவிர,
vijay அவர்களும் அறிக்கையில வந்து அவங்க கேட்கதை உடனடியாக நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காரு. அதை நிறைவேற்றியிருக்காங்கல்ல பாதி திட்டத்தை.
நம்ம என்ன சொல்றோம்னா 4.5 வருஷமா என்ன பண்ணீங்கன்னா ஒரே கேள்வி. இப்போ அந்த மக்கள் என்ன கேட்டாங்க? பணி நிரந்தரம் கேட்டாங்க. நாங்க என்ன தொகையை சம்பளமாக வாங்குகிறோமோ அதே தொகையை எங்களுக்கு சம்பளமாக வேண்டும் என்று கேட்கிறாங்க. தனியாருக்கு மாத்துங்கன்னு அந்த மக்கள் கேட்டாங்களா? கேட்கலையே. அப்ப ஏன் நீங்க தனியாருக்கு ஏன் மாத்துறீங்க?
ஆல்ரெடி 10 மண்டலங்களை அதிமுக வந்து தனியாருக்கு மாற்றி விட்டது. இவங்க வெறும் 2 மண்டலங்கள். அப்ப அதிமுக பார்த்து ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்றதுல
ஏங்க, அதிமுக அப்படி அடாவடித்தனமாக செயல்பட்டதால் தான் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரல. மக்கள் தகுந்த பாடத்தை கொடுத்து திமுகவை ஆளுங்கட்சியாக கொண்டு வந்தாங்க. தனியார் மயமாக அதிமுக மாற்றியதால் தான் மக்களால் வீழ்த்தப்பட்டது. நீங்க அது கூடாது, நான் வந்து பணி நிரந்தரம் பண்றேன் அப்படின்னு சொன்னவர் தானே ஐயா ஸ்டாலின் அவர்கள், திமுக கட்சி. அதை சொல்லி தானே நீங்க மக்களிடம் ஓட்டு கேட்டீங்க, அதை நம்பி தானே மக்கள் ஓட்டு போட்டாங்க. அப்ப நீங்க மக்களை ஏமாத்துறீங்கல்ல, அந்த ஏமாத்துற செயல் என்பது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியதுங்க. 13 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் அறவழியில் போராடினாங்க, அமைதியான முறையில போராடினாங்க. அவர்களை தடியடி செய்து இரவோடு இரவாக கைது செய்ய வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு?
சென்னை உயர்நீதிமன்றம் ஆர்டர் கொடுக்குது, அங்க நீங்க போராடக்கூடாது, அப்புறப்படுத்தணும்னு ஆர்டர் கொடுக்குது.
சென்னை இருங்க, சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்குதுன்னா, கவனமாக கவனமாக அப்புறப்படுத்த வேண்டும், அவர்களை வந்து பாதுகாப்பாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கு.
கொடுத்து 10 மணி நேரம் அமைதியா இருக்காங்க போலீஸ். அங்க இருந்து கிளம்பணும். இல்ல 10 மணி நேரம், 10 மணி நேரம் போலீஸ் வந்து, 10 மணி நேரம் போலீஸ் வந்து போங்க போங்கன்னு சொல்றாங்கல்ல.
தடியடி நடத்த சொன்னாங்களா? அடிக்க சொன்னாங்களா? இருங்கங்க, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்கங்க, போங்க, இருங்க, சொல்றதை கேளுங்க. உயர்நீதிமன்றம் வந்து அவர்களை வந்து நள்ளிரவுல கைது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா? பெண்களுடைய உடையை பிடிச்சு கிளிங்கன்னு சொன்னாங்களா? அங்கு போராடியவர்களை வந்து அடிங்கன்னு சொன்னாங்களா? நீதிமன்றம் சொன்னதா?
இல்ல அது தவறு செய்தது.
தவறு தானே. அப்ப நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காவல்துறை மீறி இருக்கா இல்லையா? இதுதான் மன்னராட்சி, இதுதான் சர்வாதிகாரங்க. மக்கள் அமைதியான முறையில தானே போராடினாங்க, தங்களுடைய உரிமைகளுக்காக தானே போராடினாங்க. அப்ப நீங்க அவர்களை கைது செய்வதற்கென்று ஒரு முறை இருக்கா இல்லையா? நீங்க வரம்பு மீறி செயல்படுறீங்க. சமூக செயல்பாட்டாளர்கள், வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. களத்துல போராடிய வளர்மதி என்கின்ற ஒரு சகோதரியுடைய கையை உடைச்சிருக்காங்க காவல்துறை. போராடக்கூடிய போராளிகளை அடிப்பதற்கு யாருங்க உரிமை கொடுத்தது? யாருக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு? முதல்ல அப்ப இது வந்து மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது இல்ல.
புரியுது
அப்போ மக்கள் வந்து அமைதியா போராடினாங்க. அந்த மக்களால் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சா? அங்க போராடுறவங்களாம் தீவிரவாதியா, தேச விரோதியா, பயங்கரவாதிகளா? கிடையாது. நம்ம மக்களுங்க சென்னையை அழகாக்கியவர்கள், சென்னையை தூய்மைப்படுத்தியவர்கள், இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள். 15 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக தூய்மை பணி செய்து தலைநகர் சென்னையை மிகப்பெரிய ஒரு அழகாக்கிய அந்த மக்களை வந்து நீங்க குப்பை போல நடத்துறீங்க அப்படின்னா இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சர்வதிகார போக்கு. சர்வதிகார போக்கோடு ஐயா ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த மக்களை சந்திப்பதற்கு நேரம் இல்லை. எம்என் ராஜம் அம்மாள் என்கின்ற ஒரு பழம்பெரும் நடிகை கடிதம் எழுதுறாங்க. ஐயா உங்களை நான் பார்க்கணும் அப்படின்னு கடிதம் எழுதுன உடனே ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக வீட்டுக்கு ஓடுறாரு. அந்த நடிகையை பார்க்க போறாரு. அந்த நடிகையை பார்ப்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் இருக்கு. அந்த நடிகையை பார்ப்பதற்காக அவர் ஓடுறாரு. 13 நாட்களாக வெயிலிலும் மழையிலும் போராடினாங்களே தூய்மை பணியாளர்கள், தாய்மார்கள், பெண்கள். ஏன் அவங்க கூப்பிடுறாங்களா? அங்க போக வேண்டியதானே? ஏன் போகல? ஏன் சந்திப்பதற்கு உங்களுக்கு மனம் இல்லை? அப்ப இதுதான் மன்னராட்சி. அதை தான் நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கிறோம். இந்த அணுகுமுறை கூடாது நம்ம கேள்வி கேட்கிறோம். துணை முதலமைச்சர் வந்து ரிவ்யூ எழுதுறாருங்க. கூலி படத்துக்கு ரிவ்யூ எழுதிக்கிட்டு இருக்காரு. நான் படம் பார்த்தேன், படம் நல்லா இருக்குன்னு ரிவ்யூ எழுதுறாரு. அதற்காக நீங்க துணை முதலமைச்சரா நீங்க? அதற்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க.
புரியுது.
இதெல்லாம் ரொம்ப ஒரு தவறானதுங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பாசிசம்ன்றேன். அங்க போராடக்கூடிய மக்கள் எல்லாருமே பட்டியலின வகுப்பை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள், நசுக்கப்பட்ட பிரிவை சார்ந்தவர்கள், தினக்கூலிகள், அன்றாடம் காட்சிகள், வறுமையில் இருக்கக்கூடிய ஏழைகள். அவர்களை வந்து நீங்க நள்ளிரவுல காவல்துறையை வைத்து அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? நீங்க மனிதர்கள் தானா? மக்கள் அங்க போராடுறான், வெயில்லையும் மழையிலையும் மக்கள் போராடும் போது நீங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கூலி படம் பாக்குறீங்களே, இதுதான் சமூக நீதி மாடலா? இதுதான் சமத்துவ மாடலா? இதுதான் மக்களாட்சியா? இதை தான் தந்தை பெரியார் சொன்னாரா? மக்கள் போராடும் போது நீங்க போய் தியேட்டர்ல உட்காந்து படம் பாருங்கன்னு பெரியார் அவர்கள் இதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா? இல்ல அண்ணா அவர்கள் அதை தான் சொல்லி கொடுத்தாங்களா? அப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து இழிச்சவாயர்களா நினைக்கிறீங்களா? இப்ப காலம் காலமாக பொய்யை சொல்லி ஏமாற்றி பித்தலாட்டம் செய்து நம்ம வந்து அவர்களிடம் வந்து ஓட்டை வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய முற்போக்கு சிந்தனையாளர்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. 2026 இந்த மன்னராட்சியை வீழ்த்துவதற்கு முதல் தொடக்கமாக அந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டம் இருக்கு. ரொம்ப ஒரு தவறான ஒரு போக்குங்க.
இன்றைக்கு மாலை தூய்மை பணியாளர்களும் மேயர் பிரியா அவர்களும் அண்ட் சேகர்பாபு தலைமையில், அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் தூய்மை பணியாளர்கள் ஒரு அணிவகுப்பு நடத்தினார்கள், ஸ்டாலின் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக. அப்போ முதல்வர் அறிவித்ததற்கு முக்கால்வாசி தூய்மை பணியாளர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அதையும் நம்ம பார்த்து தானே ஆகணும்.
அதாவது ரிப்பன் பில்டிங் வெளியில் 2000 தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. அவர்கள்லாம் யாரு? யார் அவர்களெல்லாம்?
ஒரு 2 மண்டலத்தை சார்ந்த.
ஏங்க அவர்களும் தூய்மை பணியாளர்கள் தாங்க.
உண்மைதான்.
அவங்களுடைய கோரிக்கை என்பது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை தானே.
ஆமாம்.
நீங்க வாக்குறுதிகளை சொன்னீங்க, அதை நிறைவேற்றுங்கன்னு அவங்க சொல்றாங்க.
ம்
நீங்க தனியார் மையத்துக்கு மாத்துறீங்க, தனியாருக்கு கொண்டு போய் போறீங்க. அண்மையில நடந்த ஒரு நிகழ்வுல ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நான் பாதி கம்யூனிஸ்ட் அப்படின்றார்.
ம்
எந்த கம்யூனிஸ்ட் வந்து தனியார் மையத்தை ஆதரிச்சாரு? பிடல் காஸ்ட்ரோவோ சேகுவரா அவர்களோ கம்யூனிச சித்தாந்தமோ தனியார் மையத்துக்கு எதிரானது. தனியார் மையம் கூடாது, மக்களுக்கானது தான் தத்துவம் என்பதை சொன்னதுதான் கம்யூனிசம்.
ம். ம்.
நீங்க வந்து தன்னை வந்து பாதி கம்யூனிஸ்ட் அப்படின்றீங்க. என் பேரே ஸ்டாலின் அப்படின்னு நீங்க சொல்லும்போது கம்யூனிஸ்டிய கோட்பாடையும் சித்தாந்தத்தையும் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொச்சைப்படுத்துறாரு.
ம்.
அங்க போராடக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து நசுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள். அந்த மக்களின் பக்கம் நிற்கணும். பிடல் காஸ்ட்ரோ அவர்களும் சேகுவரா அவர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக போராடியவர்கள்.
ம்.
எங்கெல்லாம் அடக்குமுறைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்று சொன்னவர் சேகுவரா. அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கால்கள் ஏன் 13 நாட்களாக போராடிய அந்த தூய்மை பணியாளர்களை பார்ப்பதற்கு ஏன் அவருடைய கால்கள் பயணிக்காம சன் டிவி ஆபீஸுக்கு போயிட்டு அங்க போய் கூலி படம் பார்ப்பதற்கு ஏன் பயணிக்குது? இதுதான் கம்யூனிஸ்டா? இதுதான் கம்யூனிசமா? இதுதான் நீங்க பாதி கம்யூனிஸ்டா? இதுதான் வந்து சேகுவராவையும் பிடல் காஸ்ட்ரோவையும் வந்து நாங்க தலைவர்களாக கொண்டாடுறோன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. இதை விட சேகுவரா அவர்களையும் பிடல் காஸ்ட்ரோ அவர்களையும் கொச்சைப்படுத்தவே முடியாது. நீங்க வந்து கியூபாவை மீட்போம்னு பேசுறீங்க, தமிழ்நாட்டை உங்களிடமிருந்து மீட்க வேண்டியது இருக்கே, சென்னையை திமுகவிடமிருந்து மீட்க வேண்டியிருக்கு. இந்த மக்களை வந்து அவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க, நீங்க அவ்வளவு நசுக்கிருக்கிறீங்க. 13 நாட்கள் போராடிய மக்களை வந்து இப்ப பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் ஒரு மமதை, ஒரு அதிகார திமிருங்க அதெல்லாம். ஒரு வாக்கு செலுத்தின மக்களை வந்து நான் பார்க்கவே மாட்டேன்னு சொல்றது என்பது எவ்வளவு ஒரு அடாவடித்தனமான ஒரு போக்கு. இதுதான் ஒரு சர்வதிகாரத்தின் உச்சம்.
ஓகே.
அதாவது ரோம் நகரம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மன்னர் வந்து புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருந்தாராம்.
ம்.
நீரோ மன்னன் புல்லாங்குழல் வாசிச்சாராம். அதே போன்று தமிழ்நாட்டினுடைய நீரோ மன்னனாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்.
ஓகே.
வியாசர்பாடியில குடிசைகள் தீக்கு இரையாகி கொழுந்து விட்டு எரியுது. கொளத்தூர்ல போயிட்டு நடனமாடுறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். அங்க நடனமாடி கொண்டிருக்கின்ற பெண்களை பார்த்து சிரித்து கொண்டு கைத்தட்டு கொண்டு ரசித்து கொண்டிருக்காரு. அங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ள குடிசைகள் எரியுதுங்க. சும்மா நம்ம அவரை வந்து நீரோ மன்னன் சொல்லலை. அதே போன்றுதான் தூய்மை பணியாளர்கள் சென்னை தலைநகர் சென்னையில 13 நாட்களாக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது, தன்னுடைய கூலியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்த போது அதெல்லாம் கண்டுக்காம வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம நீங்க கூலி திரைப்படத்தை போய் பார்த்து அதை வந்து நீங்க பதிவு போடுறீங்க அப்படின்னா நீங்க உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய நீரோ மன்னன் தான்.
தமிழகத்தில் முக்கியமாக தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுகிட்டு இருக்குன்னு திமுக அரசு எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக தாயுமானவர் திட்டம் அப்படின்ற ஒன்று ரேஷன் வந்து வீட்டிற்கே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்துறாங்க. இதுக்கு தவெகவோட கருத்து என்ன?
தாய்மார்கள் எல்லாம் தலைநகர் சென்னையில போராடிட்டு இருந்தாங்க. அந்த போராடக்கூடிய தாய்மார்கள் கழிவறைக்கு சென்று விடக்கூடாது என்று கழிவறையை பூட்டிய கட்சி தான் இந்த கட்சி, திமுக கட்சி, திமுக ஆட்சி.
ம்.
தமிழ்நாடு முழுவதும் சாராய கடையை திறந்து வைத்து தாய்மார்களுடைய தாலியை அறுத்து கொண்டிருக்கின்ற கட்சி இந்த திமுக கட்சி. தாய்மார்களுக்கு எல்லோருக்கும் 1000 ரூபாய் தருகிறேன் என்று சொல்லி ஏமாத்தி தகுதியின் அடிப்படையில தான் நாங்கள் வந்து 1000 ரூபாய் தருவேன் என்று பல்லாயிரக்கணக்கான தாய்மார்களுடைய மனசை நோகடித்த கட்சி தான் திமுக கட்சி, திமுக ஆட்சி. நீங்க வந்து வெக்கமே இல்லாமல் தாயுமானவர் என்கின்ற ஒரு திட்டத்தை வந்து உருவாக்குவதற்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லை? மக்களை கேட்கறாங்க, பல தாய்மார்கள் கேட்கறாங்க, எங்களை நீங்க ஏமாத்துறீங்க, பொய் சொல்றீங்க, தாய்மார்களை ஏமாற்றி விட்டு தாயுமானவர் திட்டத்தை உருவாக்குறீங்களே, இதனால் இதுக்கெல்லாம் எப்படி உங்களால் முடியுது?
ம்.
கூச்ச நாச்சம் இல்லையா, அசிங்கமா இல்லையா என்று சமூக வலைதளத்துல பல தாய்மார்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களே. நீங்க கூட இப்போ கேட்டீங்க, ஒரு கேள்வி கேட்டீங்க, தூய்மை பணியாளர்கள் எல்லாம் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து மனமுகர்ந்து யாரும் நன்றி தெரிவிக்க போல, வலுக்கட்டாயமாக கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க.
ம். அவ போல எதுவுமே அப்படி தெரியலையே பார்க்கும்போது.
ஏங்க, நான் ஒரு வீடியோ ஒன்று காட்டட்டுமா?
ஓகே.
ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு தூய்மை பணியாளர் சகோதரிகிட்ட கேட்கிறார், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, இது குறித்து நீங்க பேசுங்க அப்படின்னு கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த தூய்மை பணியாளர் எப்படி பேச வேண்டும் என்று மேயர் பிரியா அவர்கள் சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்ப இது விளம்பர மாடல் தானே, அப்ப செட்டிங் தானே.
ம்.
அப்போ இவங்க கேள்வி கேட்டால் இந்த பதில சொல்லுங்க, இப்படி சொல்லுங்கன்னு அந்த மக்களை ஏமாத்துறாங்க. நீங்க வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்லலைன்னா உங்களுடைய பதவியும் பறிக்கப்பட்டுன்ற ஒரு மறைமுக மிரட்டல் கூட விட்டுருக்கலாம். நான் பொய்யெல்லாம் சொல்லலை, வேணா வீடியோ வேணா ஆதாரத்தமாக காட்டட்டுமா? நீங்க வேணா பாருங்க.
காரணம்.
நான் வந்து ஆதாரபூர்வமாக தான் நான் சொல்றேன். அந்த பிளக்கார்ட்ஸுக்கு பின்னாடி யார் இருக்கா?
மேயர் பெரியா இருக்காரு.
அப்போ அந்த தூய்மை பணியாளர் சகோதரி அவங்க கூட சுதந்திரமாக பேச முடியல, தன்னுடைய சொந்த கருத்தை சொல்ல முடியல. இவங்க சொல்லி கொடுக்குறாங்க, இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து இது உண்மையா நன்றி சொல்ற நிகழ்வு நீங்க நினைக்கிறீங்களா?
ஓகே.
நீங்க சொல்லுங்க, இது வந்து உண்மையா வந்து அந்த தூய்மை பணியாளர் சகோதரிகள் மனமுகந்து நன்றி சொல்ல போன மாதிரி தெரியுதா?
ஓகே.
கிடையாதுங்க, வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு அந்த திட்டங்கள் கிடைத்தால் சந்தோஷம்தான். ஆனா 4.5 வருஷம் கொடுக்காமல் திடீரென்று இப்போ கொடுக்க வேண்டிய தேவை என்னன்னா, நிர்பந்தத்திற்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு, நிர்பந்தத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்.
ஓகே.
அப்போ வந்து மடைமாற்றம் செய்வதற்காக இது போன்று செய்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் என்பவர்கள் நம்மளுடைய உறவுகள் தான், நம்மளுடைய சொந்தங்கள் தான்.
ம்.
அவர்களுக்கு நலத்திட்டங்கள் கிடைப்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கிடைக்க வேண்டும்.
ஓகே.
அது சரியான முறையில் இந்த அரசாங்கம் செய்யுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. இரவோடு இரவு கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அதுவும் அடிதடியோடு தூக்கி கொண்டு போய் பஸ்ஸில் ஏற்றுனாங்க. ஆனால் அதில் முக்கியமாக ஒரு இது வந்து அந்த தூய்மை பணியாளர்களுக்கு பின்னால் ஒரு இயக்கம் வந்து செயல்பட்டது. தூய்மை பணியாளர்கள் எல்லாமே சொன்ன உடனே ஏறிட்டாங்க. அங்கே இருந்தவர்கள் தான் அவங்களை ஏற விடாம இப்படி ஒரு அடிதடியான ஒரு கலவரத்தை ஏற்படுத்த தூண்டினார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்கல்ல.
இல்லை, எந்த கலவரத்தையும் யாரும் தூண்டலைங்க.
ம்.
அங்கே போராடியவர்கள் எல்லோரும் மக்கள் தான், சமூக ஆர்வலர்கள், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் தான் அங்கே போராட்ட களத்தில் இருந்தாங்க. போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை பார்ப்பதற்கென்று எல்லா கட்சியிலிருந்து போனாங்க.
ஆமாம்.
திமுக கட்சியை தவிர எல்லா கட்சிகளும் சென்று அந்த தூய்மை பணியாளர்களுக்கு பக்கபலமாக ஆதரவாக இருந்தாங்க. தமிழக வெற்றி கழகம் முதன்மையாக இருந்தது.
இருந்தா
13 நாட்களாக அங்கு போராடிய மக்களுக்கு 13 நாட்கள் உணவு கொடுத்த ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம், துணை நின்ற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம், சட்ட ரீதியாக உதவி செய்து கொண்டிருக்கின்ற கட்சி தமிழக வெற்றி கழகம்.
இல்லை அது ம். ம்.
அதில் நாங்கள் பெருமையாக மார்த்தட்டி நாங்கள் சொல்றோம், சரிங்களா? அப்போ அப்படி போராடக்கூடியவர்களுக்கு துணை நின்றவர்கள் எல்லோருமே மக்கள் தானே, இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் தானே.
ம்.
அங்கு வலுக்கட்டாயமாக தடியடி நடத்துவதற்குண்டான சூழலை உருவாக்கியது காவல்துறை, அரசாங்கம். போராடக்கூடிய பெண்களை ஆண் காவலர்கள் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, புடையை பிடிச்சி இழுக்கிறாங்க, சட்டையை கிழிக்கிறாங்க. இது இந்த அதிகாரம் யார் கொடுத்தா?
ம்.
இது யார் கொடுத்தா? அப்ப யார் சொல்லி நீங்க இதெல்லாம் செய்றீங்க?
ம்.
அப்போ அங்க போராடக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க. அவர்களை அடித்தால் கேட்பதற்கு நாதி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு தாய்மார்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு இளம் தலைமுறையினர் இருக்கிறாங்க.
ஓகே.
காவல்துறையினுடைய கைதை கண்டித்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறையினுடைய அடாவடி போக்கை கண்டிக்கிறோன்றாங்க.
ம்.
கல்லூரி மாணவர்கள் களத்தில் இறங்கி போராட்டம் செய்தாங்க. பத்திரிகையாளர்கள் கண்டித்திருக்கிறாங்க. எந்த இடத்துலயுமே போராட்டக்காரர்கள் அத்துமீறல. காவல்துறையும் இந்த அரசாங்கம் தான் அத்துமீறி இருக்கு.
ம்.
உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை சரியாக பின்பற்றாதது காவல்துறை. யார் உங்களுக்கு அடிக்க சொன்னது? நீதிபதி சொல்லியிருக்காரா? அவங்களை அடிச்சு காலி பண்ணுங்கன்னு சொன்னாரா? பாதுகாப்பாக கவனமாக அவர்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்துங்கன்னு சொன்னாங்களா? அப்போ நீதிமன்றத்தினுடைய உத்தரவை இந்த திமுக ஆட்சி, திமுக ஆட்சியின் கீழ் இருக்கின்ற காவல்துறை சரியாக பின்பற்றல.
இதை தான் நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்திலையும் பார்த்தோம், அடிதடி நடத்தி அப்புறம் செய்தார்கள். ஏன்னா அது ஒரு போராட்டம், தமிழர்களுக்காக அனைத்து கட்சிகளும் இன்க்ளூடிங் திமுகவும் இணைந்து அதுக்கு போராடியது. இன்று திமுகவுக்கு எதிராக போராடப்போ அதே நிலைமை. என்று அதிமுக வந்து மக்களை இது போலீஸ் வச்சு அடிக்கிறான்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சப்ப திமுகவும் அதே குற்றச்சாட்டை தானே பண்ணுறீங்க.
திமுக எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது என்ன பேசுனாங்க?
நிரந்தர பணியாக்குவோம் பேசுனா.
அதற்காகத்தானே மக்கள் போராடினாங்க.
ம்.
மக்கள் சும்மா போராடினாங்களா? உங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி தான் மக்கள் போராடினாங்க.
ம்.
நீங்கள் மக்களை நம்ப வைத்தீர்கள். நம்ப வைத்து நீங்க அந்த ஓட்டை வாங்கி தான் நீங்க அதிகாரத்துக்கு வந்திருக்கிறீங்க. அப்படின்ற பொழுது நீங்கள் அவசர அவசரமாக தனியாரிடம் அவர்களை ஒப்படைக்கின்ற பொழுது 25,000 26,000 ரூபாய் சம்பளம் வாங்கணும். அவங்க போயிட்டு நீங்க திடீர்னு 15,000 வாங்குங்க, 16,000 ரூபாய் வாங்குங்கன்னா எப்படி வாங்க முடியும்? இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நீங்க வாங்குற சம்பளத்துல பாதி சம்பளமா நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாங்கிடுவாரா?
ஓகே.
இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய சம்பளத்தை நாங்கள் பாதியாக குறைக்கிறோம் அப்படின்னா ஒத்துப்பாங்களா? அவர்களுக்கு பல கமிட்மெண்ட் இருக்குங்க. அதாவது ஒரு தீர்வை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து பேசணும். அந்த துறை சார்ந்த அமைச்சர் ஐயா நேரு அவர்கள், KN Nehru அவர்கள் என்றைக்காவது ஒரு நாளாவது வந்து பார்த்தாரா அந்த மக்களை?
12வது நாள்.
சம்பந்தமே இல்லாத அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் வந்து சந்திக்கிறாரு, மிரட்டுறாரு. பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் நீ கேட்ட கேள்விகளை நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதுதானே வந்து ஒரு சர்வதிகார போக்கு.
ஓகே.
பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வி தான் கேட்கணும், இந்த பத்திரிகையாளர் தான் கேள்வி கேட்கணும்னு ஏதாவது அரசியல் விதி இருக்கா? இது ஒரு ஜனநாயக நாடுங்க, கருத்து சுதந்திரம் கொண்ட ஒரு நாடுங்க. கருத்து சுதந்திரத்திற்காக நம்ம போராடி இருக்கிறோம். கருத்து சுதந்திரம் வேண்டும் என்று போராடி பலர் தங்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறாங்க. நீ பேசாத, உன் சேனலுக்கு நான் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்றது வந்து என்னாச்சு? அது மன்னராட்சி, சர்வதிகார ஆட்சி.
புரியுது.
இது வந்து மக்களாட்சி நாடு. எல்லோருக்கும் எல்லா உரிமைகளும் இருக்கு. கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும். பதில் இல்லைன்னா கடந்து போயிடணும். மிரட்டும் துணியெல்லாம் பேசுறாங்களே, இதெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?